வளமுடன். இப்போ இது வந்து நீங்க தினமும் சொல்ற ஆலோசனை கேட்கக்கூடிய மக்களுக்காக அதிகாலை குளியல் ஐந்து மணிக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்றீங்க. குளிர்ந்த நீரில் குளிக்கணும்னு. அதனுடைய அவசியம், முக்கியத்துவம், அதனுடைய பயன் என்ன? அந்த அதிகாலை நேர குளியலால மக்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? அதை சொல்லுங்க ஐயா.
நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து தான் எல்லாமே செய்வோம். இந்த கடமையை செய் பலனை எதிர்பார்க்கன்னு நிச்சயம் ஒரு கடவுள் கூட சொல்லியிருப்பாருங்கிறது சந்தேகம் தான். அதனால நிறைய இடங்கள்ல அதை சொல்றோம். ஆஹ் கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது. நம்ம ஆஃபீஸுக்கு வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்காம வருவோமா? பயிரை விதைச்சிட்டு அறுவடை பண்ண வேணாம்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு வந்துருவோமா? எந்த வேலை செஞ்சாலும் பலன்கிற ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். இந்த அதிகாலை குளியல்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வே அது செய்யற வேலையை வேற யாராலையுமே செய்ய முடியாது. கடவுள் இந்த உடம்பை செஞ்சிருந்தாலும் சரி, இயற்கை இந்த உடம்பை இயற்கையால் இந்த உடம்பு படைக்கப்பட்டிருந்தாலும் சரி, இந்த உடல் இயற்கையாகவே ஒரு அற்புதமான ஒரு வேலையை தானே செஞ்சுருக்கு. கடவுள் செய்யறாரா இல்லையான்னு தெரியாது, இயற்கை செய்யறா இல்லையான்னு தெரியாது. ஆனா இந்த உடல் தனக்கு தானே ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன வேலை தெரியுமா? தனக்கு வேண்டிய வெப்பத்தை மட்டுமே நிலைநிறுத்த வேண்டிய ஒரு வேலை. உடம்பு பூரா வெப்பத்தை யார் வச்சுக்கிறா? நம்ம உட்காந்தா உள்ள சூடு கொளுத்திட்டு உட்காந்துருக்கோம் இல்லை, உடம்புல இயல்பாகவே ஒரு வெப்பம் இருக்கு. இந்த வெப்பம்தான் உடம்புக்குள்ள உயிராற்றலா மாறுது. ஆற்றல் தான் வெப்பத்தின் அளவீடா சொல்றோம். உயிராற்றல்ங்கிறது வெப்பத்தோட கலந்து. உசுர் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல அவங்க செத்ததுக்கு அப்புறம், எங்கடா இருந்தது உசுர்னு கேட்டா சொல்ல தெரியாது. அதான் உசுர் போயிட்டு இல்லை, உசுர் போயிட்டா செத்துட்டான்னு அர்த்தம். உசுருங்கிறது என்னன்னு யாரும் பார்த்ததே இல்லை. ஆனா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லி பாருங்களேன். அவன் செத்ததுக்கு அப்புறம் உடம்பு சுருட்டு போயிடும், சூடு இல்லை இருக்காதுன்னு சொல்லுங்க, புரியும். புரியுறது மாதிரி பொதுவாக சொல்லாமே குழப்பி விடுறதுல நம்ம ரொம்ப கெட்டிக்காரங்க. இந்த உடம்புக்குள்ள இருக்கிற சூடு தான் செத்து போற வரைக்கும் உடம்புல இருக்கிற நீர், காற்று, வெப்பம் தன்னையும் சீர்படுத்திக்குது, எல்லாத்தையும் சீர்படுத்துது. காற்று வந்து வெப்பத்தோட அதிகமா சேர்ந்ததுன்னா உஷ்ண காத்தாயிடும், குளிர்ச்சியோட அதிகமா சேர்ந்ததுன்னா குளிர் காற்றாயிடும். வெப்பம் அதிகமாச்சுன்னா நீரை ஆவியாக்கிடும். வெப்பம் குறைச்சலா போச்சுன்னா நீர் வந்து அதிகமாயிட்டுன்னா வெப்பத்தை அழிச்சிடும். குளிர்ச்சி அதிகமாச்சுன்னா வெப்பம் அழிஞ்சு போயிடும். உடம்புக்குள்ள வெப்பம் இருக்கணும், ஆனா அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது. உதாரணமா மூலத்துல வெப்பம் அதிகமாச்சுன்னா மூளை சூடு. இப்ப இந்த அதிகமா போற வெப்பத்தை எப்படி குறைக்கிறது? அதே மாதிரி ரத்த குழாயில வெப்பம் குறைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், லோ ப்ரெஷர்னு சொல்லுவோம். உடம்புல வெப்பம் குறைஞ்சுன்னா ஜன்னின்னு வந்துருக்குன்னு சொல்லுவோம். இப்போ வெப்பம் அதிகமா போனாலும் பிரச்சனை, குறைச்சலா போனாலும் பிரச்சனை. இதே மாதிரி காற்று அதிகமா போனாலும் சரி, குறைச்சலா போனாலும் சரி, குளிர்ச்சியே அதிகமாக போனாலும் நோய் தான். சரியா? எப்படி குளிர்ச்சி? நுரையீரலில் நீர் தேங்கிடுமாங்க, கல்லீரல்ல நீர் போட்டுருவாங்க, ரத்தம் நிறுத்தி போயிட்டுருப்பாங்க, சளி பிடிச்சிக்கிட்டுருப்பாங்க. அந்த உடம்பு பிரிஞ்சு போ, நீர் வந்து உடம்புல இருந்து பிரிஞ்சு போக மாட்டேங்குது. சரியா? இந்த அதிகமா போறதையோ குறைச்சலா போறதையோ சமநிலைப்படுத்துற வேலையை யார் செய்யறது? உடம்பு இயற்கையாக தான் செய்யுது. நம்ம செய்யற சில செயல்களால சில இடங்கள்ல அதிகமாயிடுது. எல்லாருக்கும் மூளை சூடு வராது, சில பேருக்கு மூளை சூடு வந்துடும், சில பேருக்கு ப்ரெஷர் வந்துடும், எல்லாருக்கும்.